மூணு உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. ஒரு எட்டு நிமிஷத்தில் சூப்பராக இந்த ரெசிபியை நம்ம செஞ்சிடலாம். இது வந்து லெமன் ரைஸ், தேங்காய் சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். குடமிளகாய் இருந்தால் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் இல்லைன்னா உருளைக்கிழங்கு மட்டுமே வச்சு இந்த ரெசிபியை சூப்பராக செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு உருளைக்கிழங்க தோலை எடுத்துகிட்டு நான் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை குக்கரில் அப்படியே போட்டுக்கலாம். நல்ல மீடியம் சைஸில் மூணு உருளைக்கிழங்கு இருந்தாலே நாலு பேருக்கு தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவு தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இதில் ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பில் இதை வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், அடுத்தது இதில் ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் போட்டாச்சு. இப்போ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மூணு விசில் வரது வரைக்கும் விட்டுருங்க. அப்போ தான் நல்லா அந்த உருளைக்கிழங்கு வெந்து வரும். மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நான் குக்கரை எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்பில் போட்டிருக்கேன். இப்போ இதில் நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு மட்டும் இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தட்டி வச்ச இஞ்சி பூண்டை சேர்த்துக்கணும். கூடவே கருவேப்பிலை. இஞ்சி பூண்டு தட்டி போட்டிங்கன்னா இந்த ரெசிபிக்கு ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும். அதனால தான் நான் தட்டி போட்டிருக்கேன். இப்போ இதில் அந்த பாதி வெங்காயத்தையும் இன்னொரு ஒரு பெரிய தக்காளியை நான் கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் ஒன்று போதும். பாதி வேக வைக்கிறதுக்கு, பாதி வதக்கிறதுக்கு போடுறோம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கணும். ஒன்று வந்து வதக்கிறதுக்கு, ஒன்று வந்து உருளைக்கிழங்கோட வேக வைக்கிறதுக்கு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தக்காளிலாம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினாலே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட குடமிளகா இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். இப்போ குடமிளகா நான் ஒரு பெரிய சைஸ்க்கு குடமிளகா போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இது வெந்ததும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அதை வதக்கி வச்சுட்டு இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் டைமு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை எல்லாத்தையுமே நம்ம கரண்டியை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டோம்னா சூப்பராக இது நல்லா மசிஞ்சிரும். நமக்கு நல்லா குழைய மசியக்கூடாது. இந்த உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டாக உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டாக இருந்தால் தான் நம்ம லெமன் ரைஸ், தேங்காய் சாதம், அப்புறமா சப்பாத்தி பூரிக்கெலாம் அந்த உருளைக்கிழங்கோடு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை நாம் ஓப்பன் பண்ணிடலாம். குடமிளகாலாம் ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினாலே போதுங்க. அதோட மணம் நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறோம். ஏன்னா அதில் பச்சை மிளகா போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் காரத்துக்கு மிளகாய்த்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இதை விட காரம் ஜாஸ்தியாக வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஆனால் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்தாலே இதோட காரம் கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகா அதில் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ அதையும் இதில் ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கூட கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதித்து வரணும். இதை நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். உப்புலாம் சரியாக இருக்கான்னு இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிச்சிட்ருக்கு.
இப்போ நல்லா கொதிச்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்க்கும் போது இதோட வாசம் இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கேன்னு நினைப்பீங்க, ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணோன்னா நல்லா திக்காயிடும். பத்து நிமிஷம் கழித்து தான் நான் இந்த பவுலுக்கு மாற்றுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் சப்பாத்தி, பூரி, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நெய் சாதம், தேங்காய் சாதம், லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். குடமிளகா இருந்தால் சேர்த்துக்குங்க, இன்னும் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் இந்த ரெசிபி எப்படி செய்யணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்ருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.